இனிமேலாம் ரம்ஜான் இப்தாரில் போய் நீங்கள் யாராவது தொப்பி போட்டு கஞ்சி குடிங்க, சோத்துல விஷத்தை வச்சு விட்டுருங்க. ஐயோ எவனாவது இப்தார் வந்து கூப்பிடு, பச்சை மட்டையோட வருவாங்க. எவன்டா இங்கே கூப்பிட்டவன் இவங்கள? முத இப்தார் விருந்துக்கு வா, முதல்ல 20 பேர் விடுதலை செய்ய, அந்த 20 ஆண்டுக்கு மேல இருக்கிற விடுதலை செய்ய, அப்புறம் வந்து சோறு தின்னு மான ரோசத்தோட. கேவலம். எத்தனை நூற்றாண்டுக்கு என்ன ஏமாத்தி விட்டுருவேன் நீனு? எவ்வளவு காலத்துக்கு எங்களை ஏமாளிகளா நினைப்பீங்க? முதல்ல இஸ்லாமியர் என்றாலே பயங்கரவாதி. ஏன் அந்த வழிதாங்கி நிற்கிறேன்னா தமிழன் என்றாலே பயங்கரவாதி. இதுதான் சமூகத்தின் பார்வையா இருக்கு. இது ரெண்டையும் நம்ம நொறுக்கணும், தகர்த்து எரியணும். இனிமேல் இதுவரை பழகலைனாலும் சரி, இஸ்லாமிய சொந்தங்களோடு நெருக்கமாக பழகுங்க. மாமா மச்சான் அண்ணன் தம்பின்னு போய் கூடி பேசுங்க. கூட்டம் கூட்டமாக இருங்க. நம்மளை பார்த்து பயப்படட்டும் எல்லா பேரும். ஏன் விடுதலை செய்யலைன்னா விடமாட்டான் போல் இருக்குதா அப்படின்னு. இல்லைன்னா ஒன்றும் வழி கிடையாது. காட்டுப்பள்ளிக்காக ஒரு 20 நாள் போய் கட்டுச்சோரோட படுத்திருப்போம். இந்த விடுதலைக்காக ஒரு 50 நாள் 15 நாள் 20 நாள் நடப்போம். எங்கேயாவது உட்காந்து இந்த மாதிரி இடத்துல உட்காந்துட்டு அவன் சந்துக்குள்ளே தான் போடுவான், ஆனாலும் எந்திரிக்காம இன்னும் சத்தம் போடுவோம். தொடர்ச்சியாக கத்திக்கிட்டு இருந்தோம்னா இந்த பெரிய முதன்மை சேனல்லாம் போடாது, யூடியூபர்ஸும் போட மாட்டான். இப்பெல்லாம் வாடகை வாயா போயிட்டான். நம்மால் செல்போனில் போட்டு தள்ளிடுவான். அதான் உனக்கு தெரியுமில்ல, வீடை வாடகைக்கு விட்டு பிழைக்கிறவன், கடையை வாடகைக்கு விட்டு பிழைக்கிறவன், சைக்கிளை வாடகைக்கு விட்டு பிழைக்கிறவன், நிலத்தை குத்தகைக்கு விட்டு பிழைக்கிறவன் இருக்கான். வாயை வாடகைக்கு விட்டு பிழைக்கிற ஒரு கூட்டம் வந்துருக்குது. இவங்களுக்கு சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் பேசலைன்னா உறக்கமும் இல்லை, உணவும் இல்லை, ரெண்டும் கிடையாது. அந்த மாதிரி சொல்கிறான் பாரு. அதனால நம்ம கையில் ஊடகம் இருக்குது, அலைபேசி இருக்குது. ஒரு இடத்துல தொடர்ச்சியாக போராடுவோம், பார்ப்போம் இதுக்கு ஏதாவது அசைவு வருதான்னு பார்ப்போம். வரலைன்னா 2-3 வேலைகள் இருக்குது, முடிச்சுட்டு வந்துட்டு மறுபடியும் கோவையில் ஆரம்பிப்போம். அப்புறம் அடுத்த வாரம் என்ன, கோவிலில் போன தடவை வேளாண் போகிற இடத்துக்கு எனக்கு அனுமதி தரல, இந்த வாட்டி தரலைன்னா அதுக்கு ஒரு உண்ணாவிரதம் இருப்போம். அப்படியே ஊர் ஊராக போவோம் கட்டுச்சோரை கட்டிக்கிட்டு. என்ன சீக்கியம் போராட முடியும், நம்மளால் போராட முடியாதா? அவனை பார்த்துட்டு வந்திருக்கேன். இங்கே பாரு, கூடாரத்தை போட்டுக்கிட்டு வாஷிங் மிஷின் சாப்பிட்ற எல்லாம் கொண்டுக்கிட்டு குழந்தைகளுக்கு தொட்டில் கிட்டில் எல்லாம் லெட்டிங் கிட்டில் எல்லாம் கொண்டு வச்சுக்கிட்டு நீ போராட வந்தீங்கன்னா உன் துணியை வாங்கி கொண்டு துவைச்சி காய வச்சு தேய்ச்சி கொண்டாந்து கொடுத்துருவான். சோறு எல்லாம் போட்டுருவான். அப்புறம் நீ கத்திட்டு கிடக்க வேண்டிய கொடியை பிடிச்சிக்கிட்டு அதே மாதிரி இங்கே இருந்து கை ஏந்தி பிச்சை எடுப்போம். ஊர் ஊரா 5 மொத்தமாக வாங்குவோம், இருக்கிறத சாப்பிடுவோம். ஒரு வேளை சாப்பிட முடியாது, சாப்பிட்டு நீச்சல் தண்ணியை குடிச்சு சத்தத்தை போடுவோம். விடுதலை செய்கிறியா இல்லையா, விடுதலை செய்கிறியா இல்லையா கேட்போம். தொடர்ச்சி அந்த பயிலுக்கு போராடுறானே. இன்னைக்கு தயங்கி நிற்கிற நம்ம மக்கள் மெதுவா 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 மெதுவாக கூடுவான். திமுகவுக்கு ஓட்டு போட்டேன் ஒரு தாள் இறுதி நாளில் பதில் சொல்லவே முடியாது, எந்த பதிலையும் நீ சொல்ல முடியாது. என் தம்பி ஹுமாயூன் சொல்கிற மாதிரி இரையச்சம் கொண்ட இவரும் வந்து திமுகவுக்கு வாக்கு செலுத்த முடியாது, திமுகவின் பக்கம் நிற்க முடியாது. ஒன்று ஒன்றாக சொல்லிக்கொண்டே போகலாம் இவர்கள் நமக்கு செய்த துரோகத்தை. இதுவரை என் முன்னாடி திரண்டிருக்கிற என் சொந்தங்களிடத்திலும் சரி, ஒட்டுமொத்தமாக என் உறவுகளிடத்திலும் சரி, இஸ்லாமியர் கிறிஸ்தவர்களுக்கென்று திமுக செய்த ஒரே ஒரு நன்மையை சொல்லுங்கள், நாங்கள் எதிர்ப்பதே விட்டுறோம். ஒரு நன்மையை சொல்லுங்க, ஒரு நன்மை. ஆனால் இந்த நன்மையை செஞ்சிருக்கு ஒன்று சொல்லு, ஒன்னே ஒன்று சொல்லுங்க. அதனால ஐயா ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேட்கிறேன், இந்த ஒரு நன்மையாவது செய்து இந்த 20 ஆண்டுகளாக வாடிக்கிட்டு இருக்கிற என் சொந்தங்களையாவது விடுதலை செய்யுங்க, தயவு செய்து செய்யுங்க. உங்களுக்கு அச்சம் இருக்கா? அது பிஜேபிக்கு பதில் சொல்ல முடியாது, அதை நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் திறந்து மட்டும் விடுங்க, திறந்து மட்டும் விடுங்க. 7 பேரை விடுதலை செய்யல என்ன பிரச்சனை? காங்கிரஸ் எங்கள் அப்பாவை கொண்டவொடனே விடுதலை செஞ்சிருச்சுன்னு கத்தும்னு நினைக்கிறீங்க. காங்கிரஸை கழட்டி விடுங்க, அவ்வளோதானே. காங்கிரஸ் இந்த நாட்டுக்கு எதுக்கு? தமிழ்நாட்டுக்கு ஆளுநர் எப்படி அவசியமே இல்லையோ, அப்படி இந்த நாட்டுக்கு வந்து அவசியமே இல்லாத ஒரு கட்சி காங்கிரஸ் தான். இந்த நாட்டில் எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கா நரேந்திர மோடியை மக்கள் தேர்வு செஞ்சிட்டாங்கன்னு. நரேந்திர மோடியை தொடர்ச்சியாக பிரதமராக்கிய ஒரே கட்சி காங்கிரஸ் தான், திமுக தான். நீங்கள் 10 ஆண்டுகளில் செய்த சகிக்க முடியாத ஊழலாட்சி, முறையற்ற நிர்வாகத்தால் தான் மோடி இவ்வளவு பெரிய வெற்றியை தொட முடிஞ்சது. இப்ப தலைவரே இல்லாத கட்சியாக, தலை இல்லாத முண்டமாக தெரியுது. இந்த பிள்ளைகளை பாருங்க, கையில பதாய வச்சு நிற்கிறேங்க பச்சிளம் பிள்ளைகளை பாருங்க. எப்படி உங்களுக்கு படுத்து உறங்க மனசு வருது? நீங்க நாங்கள் லட்சக்கணக்காக சாகும்போதே நிம்மதியாக தூங்கினவங்க தானே. முடியட்டும் விடியட்டும் முடியட்டும் விடியட்டும்னு ஒரு கிழமை முன்னாடி வந்து முதல்ல தண்ணி வடியட்டும்ட்டான், வெள்ளத்தில் தண்ணி வடியட்டும்ட்டான். எனக்கு ஓட்டு போட்டால் பிஜேபி புகுந்துரும், பிஜேபி புகுந்துரும்னு நேரடியாக திமுக பிஜேபிக்குள்ளே புகுந்துருச்சு. என்ன கொடுமை இது! இது மாதிரி ஒரு ஏமாற்று ஏதாவது உலகத்தில் உண்டா? இப்போ இதுக்கு கூட, இந்த விடுதலைக்கு கூட ஒரு குழு போட்டாலும் போடுவாங்க. குழு என்னை கேட்டாங்க பத்திரிகையாளர்கள், குழு தொடர்ச்சியாக போடுறாங்களே, புழு கூட 4 அங்குலம் நகரும், இந்த குழு ஒன்றும் சாதிக்காது. காடு வளர்ப்புக்கு ஒரு குழு, சமூக நீதியை கண்காணிக்க ஒரு குழு, நான் ஒரு குழு போடுறேன். இந்த சமூக நீதியை கண்காணிக்கிற குழுவை கண்காணிடா நம்ம ஒரு குழு, இந்த காடு வளர்ப்பு குழுவை கண்காணிக்கிறதுக்கு ஒரு குழு. என்னத்தை இதெல்லாம்? இதெல்லாம் ஏமாற்று, வெற்று அறிவிப்பு, வெற்று அறிவிப்பு. இதை கேட்ட நீ புதிய கல்விக் கொள்கையில் சில முக்கியமானதை மட்டும் நல்லதை எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு. நல்லது 4 சொல்லு, நல்லதை 4 4 சொல்லுங்க, 40 கூட வேண்டாம். ஆளுநரை பார்த்துட்டு வர வேண்டியது காலையில் வேற ஒரு வேலை, ஆளுநரை பார்த்து வர வேண்டியது ஒரு அறிவிப்பு. இப்போ யார் டைரக்ஷன் தெரியுதா? இவங்க எல்லாருக்கும் ஒரே டைரக்ஷன் தான், பிரசாந்த் கிஷோர்.
மோடிக்கும் அவர் தான் டைரக்டர், ஸ்டாலினுக்கு அவர் தான் டைரக்டர், ரெண்டு பேரும் டபுள் ரோல். ஒருத்தர் மெயின் ஹீரோ, ஒருத்தர் சப்போர்ட்டிங் ஹீரோ. இதுதான் பிரச்சனை இங்கே. இதில் எனக்கு வந்து கனவு ஒன்று தான், ரொம்ப எங்களுக்கு வேலை கொடுக்காதீங்க, நாங்களும் எளிய பிள்ளைய சோர்வடைஞ்சிருவோம், அதனால் சீக்கிரம் விடுதலை பண்ணிடுங்க, விடுதலை பண்ணிடுங்க, தயவு செய்து விடுதலை செய்யுங்க. இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்வதில் உங்களுக்கு எந்த இடையூறும் கிடையாது. நீங்கள் உண்மையிலேயே நன்றி கடன் பட்டவன்னா இங்கே பாருங்க, இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களின் வாக்கு 15 விழுக்காடு. 15 விழுக்காடுல 15 விழுக்காடையும் தொடர்ச்சி அறுவடை செய்கிற ஒரே கட்சி திமுக தான். அந்த கட்சியின் மொத்த வாக்கு 26 விழுக்காடு தான். இப்போ வேணால் கூடியிருக்கலாம், ஆனால் 26 விழுக்காடுனா 15 விழுக்காடு கிறிஸ்தவர் இஸ்லாமியர் வாக்கே போயிடுச்சுன்னா மீதி 11 விழுக்காடு தான் அவங்க கட்சி ஓட்டே இருக்குது. உங்கள் கட்சியை அடித்தளமாக இருந்து தாங்கி பிடித்த மக்களே இஸ்லாமிய பெருமக்கள் தான். அந்த நன்றி கடனுக்காவது நீங்கள் அந்த மக்களை விடுதலை செய்யுங்க. இல்லைன்னா வரலாறு உங்களை விடுதலை செய்யாது. வரலாறு உங்களை விடுதலையே செய்யாது. ஒரு நாள் என் மக்கள் மன்றத்திற்கு முன்பு நீங்கள் இதுக்கு பதில் சொல்லியே தீரணும். ஒரு காரணமும் இல்லை நீங்கள் விடுதலை செய்யாமல் மறுக்கிறதுக்கு, தடுக்கிறதுக்கு ஒரு காரணமும் இல்லை. சட்டம் இருக்குங்கிறீங்க, அந்த சட்டத்தை இயற்றிய பெருமக்களே நீங்கள் தான். நீங்கள் இயற்றிய சட்டத்தை திரும்பி பெற முடியும். என் தம்பி அபு கிழிச்சு போட்டான்ல, அதே மாதிரி ஒரு தடவை நீங்கள் சட்டசபையில் கிழிச்சு போட்டு கதவை திறன்னு சொல்ல முடியும். அப்படி இல்லைன்னா நான் கிழிச்செல்லாம் போட மாட்டேன். காரி துப்பி காலால் மிதித்து நசுக்கி அந்த நிலைக்கு எங்களை தள்ளிடாதீங்க. ஏதோ சின்ன பயலுங்க முச்சந்தியில் நிச்சு கத்திக்கிட்டு இருக்குன்னு நினச்சா பயம் இல்லாமையா இவ்வளவு வாடகை வாய்களை எங்களை திட்டிகிட்டே இருக்குத்தானோ? 30 லட்சம் 90 லட்சம் ஆயிடுச்சுன்னா என்ன செய்யறது? என்ன செய்யறது? ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது எங்களை. ஆனால் அது 90 லட்சம் ஆகும், 1 கோடியாகவும் ஆகும். தம்பி, நாங்கள் பல தேர்தலை பார்ப்போம். நீங்கள் எப்படியெல்லாம் விளையாடுவீங்கன்னு நாங்கள் பார்த்துட்டோம். ஆனால் நாங்கள் பயிற்சி தான் எடுத்திருக்கோம். இன்னும் களத்தில் இறங்கி எப்படி விளையாடுவோம்னு உங்களுக்கு தெரியாது. அதனால் நாள்தோறும் அழுது தவிக்கிற என் அன்பே சொந்தங்கள், என் அருமை தாய்மார்கள், என் உடன் பிறந்த தங்கை தங்கைகள், என் அன்பு பிள்ளைகளின் கண்ணீர் துளியை துடைக்கவாவது தயவு செய்து என் பிள்ளைகளை சிறைக்கதவை திறந்து வெளியில் விடுங்க. மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நீங்கள் சொன்னது தான், அதை நிறைவேற்றுங்கள்னு உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். இல்லைன்னா தொடர்ச்சியாக எங்களை போராடுற நிலை தள்ளிடாதீங்க. எங்களுக்கு உங்களுக்கு நெருக்கடி கொடுக்கணுங்கிறது இல்லை, எங்களுக்கு விடுதலை நீங்கள் கொடுக்கணுங்கிறது தான் எங்களுக்கு. நாங்கள் உங்களுக்கு நெருக்கடி கொடுக்கணும்னு இந்த போராட்டத்தை செய்யலை. ஆனால் யாருமே போராட இல்லை, போராட வேண்டியவங்களெல்லாம் அவங்க கூட இருக்கிறாங்க. இந்த போராட்டம் இதோட முற்று பெற போகிறதில்லை, அது மட்டும் நான் உங்களுக்கு அறிவிக்க இருக்கிறேன். விரைவில் பல தளங்களில் இதை விரிவடைய செய்து தமிழ் இன மக்களின் பிரச்சனையாக இதை மாற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்குது. அண்ணனும் அதிகாலை வந்து இறங்கி உறக்கமின்றி இருந்து கண்ணு எரிந்து கொண்டிருந்தது. பனிக்கட்டியை தூக்கி கண்ணில் வச்சு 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 அதை சரி பண்ணிக்கிட்டு வந்தேன். அன்னைக்கு பேசும்போது தொண்டை வலிச்சது, இன்னைக்கு பேசும்போது கால் வலிக்குது. ஆனால் என் வலியை விட என் இனத்தில் வலி பெரிது என்பதாலே இந்த வேலையை நாம் செய்ய வேண்டியது இருக்குது.